Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி ஒரு டேஸ்டான லட்டு ரெசிபியை பற்றி பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் கேபி தீபாவளி வாழ்த்துக்கள். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு உலக்கு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கிருவோம். இதை சலிச்சிட்டு திரும்பவும் ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். மொத்தம் அரை கிலோ கடலை மாவு எடுத்திருக்கேன். அதையும் சலிச்சு எடுத்துக்கிருவோம். இதை பவுலில் போட்டுட்டு Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டு உலக்கு கடலை மாவு அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு வந்து நான் சோடாப்பு எடுத்திருக்கேன். அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிருவோம் கலருக்காக. உப்பு வந்து அந்த இனிப்பு சுவையை தூக்கி காட்டும், அதனால் அது ஒரு ரெண்டு பிஞ்சு போட்டுக்கிறேன். போட்டுட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கணும். மொத்தமாக தண்ணி விடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவுக்கு கொஞ்சம் பதமாக, இட்லி மாவுக்கும் தோசை மாவுக்கும் நடுவில் இந்த மாதிரி பதமாக கரைச்சிக்கணும். கரண்டி வச்சு ஊற்றி பார்த்தா இந்த மாதிரி விழுகணும். இப்போ வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி ச அடுப்பில் வச்சாச்சு. வச்சுட்டு இந்த மாதிரி பூந்தி கரண்டி ஒன்று எடுத்துட்டு அதில் வந்து ஒரு கரண்டி மட்டும் ஊற்றணும். ஒரு கரண்டி ஊற்றிட்டு அப்படியே அப்படியே ஆட்டினோம்னா அதுவே அழகாக பூந்தி மாதிரி விழுகும். இந்த மாதிரி விழுந்திருக்கு பாருங்கள். இந்த இந்த மாதிரி விழுந்த பிறகு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுறணும். எண்ணெய் காஞ்ச பிறகு தான் போடணும். போட்டுவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் மீடியமில் வச்சிடணும். வச்சுட்டு இப்போ வந்து நல்லா ரெண்டு நிமிஷம் வேகட்டும், கிளறக்கூடாது. நல்லா வெந்த பிறகு அப்படியே கரண்டியை வச்சு நம்ம ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அப்படியே நசுக்கி பார்க்கணும். அமுக்கி பார்த்தோம்னா அந்த பூந்தி வந்து அப்படியே அமுங்கணும். அதுதான் வந்து ப பக்குவம். கிறிஸ்பி ஆயிடுச்சுன்னா அப்புறமா பா பா பாகு வந்து ஊறாது. இப்போ வந்து பூந்தி வந்து வெந்துருச்சு. டக்குன்னு வெந்துடும் ஒரு முப்பது செகண்ட்லையே. இப்போ வந்து இதை எடுத்து தட்டில் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இதே மாதிரி வந்து அடுத்து வந்து ஒரு கரண்டி ஊற்றிக்கிடலாம். இது வந்து ஈஸியாக பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பூந்தி கரண்டி இல்லாட்டி நம்ம வந்து கண்ணு கரண்டி இருக்கும்ல, அதில் கூட ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி தட்டினீங்கன்னா அதுலேயும் இதே மாதிரி விழுகும். இப்போ வந்து ரெண்டாவது கரண்டியும் ஊற்றியாச்சு. அழகாக பாருங்கள் பூந்தி விழுகுது. இது வந்து நம்ம மாவு கரைக்கிற பதம், அந்த எண்ணெய் சூடு, இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் இந்த மாதிரி விழுகும். மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா அப்படியே விழுகாது சரியாக. கொஞ்சம் நீளமாக இருந்துச்சுன்னா அதுவும் வந்து வால் வாலாக விழுகும். கரெக்டான பதம் வந்து கரைச்சாதான் இந்த மாதிரி விழுகும். இப்போ வந்து ரெண்டாவது ட்ரிப்பும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்த பிறகு எடுத்து இதையும் நம்ம தட்டில் போட்டுக்கிருவோம். இப்போ இதே மாதிரி எல்லா பூந்தியும் பொரிச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து எல்லா பூந்தியுமே பொரிச்சாச்சு பாருங்கள். அழகாக வந்திருக்கு பூந்தி. அப்படியே முழுசு முழுசாக நல்லா உருண்டை உருண்டையாக வந்திருக்கு. இதுக்கு வந்து நம்ம சீனி பாகு காய்ச்சிக்கிடலாம். அதுக்கு வந்து நான் ஒன்றே முக்கால் உலக்கு வந்து ஜீனி எடுத்திருக்கேன்.
அரை கிலோ கடலை மாவு, ரெண்டு உலக்கு கடலை மாவுக்கு ஒன்றே முக்கால் போதும். ரெண்டு உலக்கும் போடலாம். எங்களுக்கு சுகர் கொஞ்சம் கம்மியாக வேணும்னு சொல்கிறதுனால ஒன்றே முக்கால் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம தண்ணி வந்து அரை உலக்குக்கும் கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன் தண்ணி. அதை எடுத்து அப்படியே ஊற்றிட்டு ஜீனி தெரியாட்டி ஜீனி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கிடலாம். விட்டுட்டு இதை வந்து நல்லா கிளறணும். கிளறிட்டே இருக்கும்போது நல்லா கொதிக்கும். கொதித்த பிறகு இந்த மாதிரி தொட்டு பார்த்தோம்னா நூல் மாதிரி ஒரு கம்பி பதம் வந்து உடையும். இதான் வந்து சரியான பக்குவம். அப்படியே நம்ம லெமன் வந்து ஒரு ரெண்டு சொட்டு பிழிஞ்சு விட்டுருவோம். அப்போ தான் வந்து பதம் மாறாமல் இருக்கும். இப்போ வந்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்குருவோம். கலந்து விட்டுட்டு இதில் வந்து நம்ம பூந்தி பொரித்து வச்சதை எல்லாத்தையுமே இதில் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இதை வந்து நல்லா கரண்டியை வச்சு கலக்கி விட்டுக்கிடலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு ஏலக்காய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு அந்த பாகு அந்த பூந்தி எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து விடணும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம மூடி போட்டு மூடி ஒரு ஒன் ஹவர் வந்து அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவோம். வந்து நல்லா பாகெல்லாம் ஊறி வரட்டும். இப்போ வந்து நம்ம முந்திரி உலர் திராட்சை இதுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் விட்டுருக்கேன். நாற்பது முந்திரி முந்திரி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிருவோம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கிடலாம், கம்மியாக வேணுமுன்னாலும் போட்டுக்கிடலாம். இப்போ வந்து இதையும் வறுத்து எடுத்தாச்சு. இதையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிருவோம். எடுத்து வச்சுட்டு அடுத்து உலர் திராட்சை அதுவும் ஒரு நாற்பது எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா அந்த உப்பி வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிருவோம். இந்த முந்திரி திராட்சை நிறைய போட்டால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் கடித்து சாப்பிடும்போது. இப்போ இதையும் எடுத்து தட்டில் எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ வந்து பூந்தி ஒன் ஹவர் வந்து ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்போ தான் பூந்தி பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அரைக்காமையும் அப்படியே கூட பிடிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் அரைச்சிக்கிறேன். அப்படியே மத்து வச்சு கூட சில பேர் அப்படியே மசிச்சு வச்சு மசிச்சுட்டு அதுக்கப்புறமா பிடிப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிறேன். அந்த பாகில் ஊறுறதுனால உங்களுக்கு கொல கொலப்பாக தெரியுது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அதையும் எடுத்து போட்டுக்கிடலாம். போட்டுவிட்டு அந்த முந்திரி உலர் திராட்சை நிறுத்து வச்ச நெய் இருக்குல்ல, அந்த நெய்யை இதில் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு நெய் ஊற்றும் போது நல்லா மணமாக இருக்கும் லட்டு. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து பாருங்கள் நல்லா கெட்டி பட்டுருச்சு பூந்தி. இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து கையில் வந்து எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு அப்படியே உருண்டை பிடிச்சோம்னா கையில் ஒட்டாமல் வரும். இப்போ வந்து உருண்டை எடுத்துட்டு அதில் வந்து ஒரு முந்திரி ஒரு உலர் திராட்சை எடுத்து வச்சோம்னா வச்சு அந்த மாதிரி உருண்டை பிடிச்சோம்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். குழந்தைகள்லாம் அழகாக இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க.
இதை வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சாச்சு பாருங்கள், கையில் ஒட்டாமல் வருது. இதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிக்கிருவோம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எல்லோருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஹேப்பியாக கொண்டாடுங்க. இப்போ வந்து பூந்தி லட்டு ரெடி ஆயிடுச்சு. Suvai Factory சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.